எல்லாருக்கும் வணக்கம். கேட்குதுங்களா? எல்லாருக்கும் வணக்கம். ஸோ முதல்ல நான் பேசுகிறதுக்கு எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ ஏதாவது கொஷின் கேட்டிங்கன்னா நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். முதல்ல இந்த ஆயிரம் பொண்ணுன்ற பேருக்கான காரணம், அந்த காரணம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 1963 60களில் வெளிவந்த அந்த திருவிளையாடல் படம், அதில் அந்த நாகேஷோட கேரக்டர் வந்து தருணி. ஸோ அந்த கேரக்டர் அவரோட ஆக்டிங் வந்து it's amazing, no one can replace it actually. So நான் எவ்வளோ டல்லாக இருந்தாலும் சரி, நான் பார்க்குறது வந்து நாகேஷோட காமெடி தான். எனக்கு அதில் வந்து அது ரொம்ப ஃபேவரட். எனக்கு அந்த திருவிளையாடல் படம் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. 2018லேருந்து என் மனசில் இருக்கிற விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் எனக்கு சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நான் அதை பண்ணலை. ஒரு கட்டத்தில் வந்து நான் சோஷியல் மீடியாவில் பார்த்த ஒரு பதிவு வந்து ஓகே, இதுக்கப்புறமா நம்ம பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நான் என்ன பேர் வைக்கலான்னு நிறைய ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதிலிருந்து எனக்கு கடைசி வரைக்கும் எனக்கு ஐகேச்சியாக இருந்தது வந்து இந்த ஆயிரம் பொண்ணு மட்டும்தான். ஸோ அதுக்காக இன்ஸ்டாகிராமில் ஆயிரம் பொண்ணுன்னு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் அப்படி எழுத ஆரம்பிச்சது தான் இந்த கவிதைகள். அண்ணா சொன்னாங்க இல்லைங்களா, கண்டதும் காதல் அப்படின்னு. வேற யாராவது ஒருத்தர் சொல்கிறீங்களா எதனால் நான் அதை எழுதியிருப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு திங்கிங்? அண்ணா சொன்னாங்க ஒரு பொண்ணை பார்த்துருப்போம், ஸோ அதனால் தோணிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு ஏதாவது தோணுதா, எதனால் நான் எழுதியிருப்பேன் அப்படின்ட்டு உங்களுக்குக்கா?
ஆ விஜய் எழுதுன கவிதையில என் 25 வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அழைத்தான்னு ஒரு வரி வரும் இல்லையா?
ஆ சார்.
அதெல்லாம் இந்த இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு உண்டான ஒரு தாக்கம் தான்.
இல்லை சார், கரெக்டு தான். பட் நான் எதனால் எனக்கு டக்குன்னு தோணுனதான், எதை பார்த்து தோணுச்சு அப்படின்னா, ஒரு நம்ம பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்டர் இருக்கும் இல்லைங்களா, ஹாஸ்பிட்டலோட போஸ்ட்டு, இருதய மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலோட போஸ்ட்டு, எனக்கு அதை பார்த்தோன்னே தோணுச்சு.
அதாவது பஸ்ஸுக்கு வெளியில
இல்லை சார், நம்ம போயிட்டு இருக்கும்போது, இருங்க இருங்க நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒரு பில்டிங் மேலே ஒரு பெரிய கட் அவுட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து ஹாஸ்பிட்டலோட விளம்பரம். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு விளம்பரம் தேவையில்லைன்றது தான் என்னோட கருத்து ஆக்சுவலாக. ஏன்னா இன்றைக்கி அதை பற்றி பேசினா ரொம்ப டீப்பாக பேச வேண்டி வரும். ஸோ அந்த ஒரு விளம்பரத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம் தான் இது, அந்த இருதய மாற்று அறுவை சிகிச்சை. அதை அப்படியே காதலுக்குள்ளே கொண்டு வந்தால் எப்படி எழுதலாம், உடனே அந்த தோணுது தான் அந்த ரெண்டு லைனும்.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதை பார்த்துட்டு நம்ம பஸ் போயிட்டே இருக்குது, வெளியில காட்சி, சரி உள்ளுக்குள்ள ஏதோ மாற்று அறுவை சிகிச்சை
இல்லை சார், அப்படி இல்லை.
மாற்று அறுவை சிகிச்சை வழி இருக்கா உங்களை மாதிரியே எல்லாரையும் நினைக்க முடியாது.
ஐயோ,
நான் ஒரு நல்ல கவிஞர்,
நம்ம பஸ்ல போகும்போதெல்லாம் அறுவை சிகிச்சை
அவர் குளத்துல கல்லெறிஞ்சாரு.
நம்ம குளத்துலதான் கல்லை அவ்வளோ.
ஸோ அது ஆயிரம் பொண்ணுக்கான காரணங்களா. அடுத்து நான் வந்து இந்த கவிதைகள்லாம் இன்ஸ்டாவில் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கதை ஒன்று எழுதிட்டு இருக்கேன். அதை தான் எனக்கு ஃபஸ்ட்டு வெளியிடலான்னு இருந்தேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த கதை அது கொஞ்சம் டிலே ஆகிறதுனால இந்த கவிதைகள்லாம் தனியாக ஒரு வேர்டில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ நம்ம ஏன் இது ஒரு புக்காக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சைமன் அண்ணாவை பார்த்து கான்டாக்ட் பண்ணேன். அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து நிற்கிறோம்.
ஸோ இது ஏதோ ஒரு விஷயம் யோசித்தேன்.
வேண்டாங்க, சொல்லுங்க. சென்சார் தெரியும்.
இல்லை, சென்சார் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இந்த 1000 பொண்ணுன்றது ரிலேட்டடாக தான்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஸோ இப்போ என் பேரோட பிழைத்தது பட்டாம்பூச்சி அரவிந்த்னு போட்டிருந்தா அது 10ஓட 11ஆ போயிருக்கும். ஸோ பிழைத்தது அந்த இன்ஸ்டாகிராம்லேயே நான் வந்து வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ நான் யாருன்றது என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியாது, நான் இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்றது பேரண்ட்ஸ்லேருந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு சப்போர்ட்டிவாக எந்த ஒரு விஷயமே நடக்கலை. ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் நான் வந்து பண்ணிவிட்டு ஒரு விஷயம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து வெளியில் சொல்லியிருக்கேன். இந்த புக்கையை நான் வந்து அப்பா அம்மாவுக்கு அனுப்பி வச்சேன். அக்கா முன்னாடி இருந்து ஓப்பன் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷம். அப்பா வந்து திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, சாரி, அவங்க இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல ஆக்சுவலாக. ஏன்னா அமைதியாகவே இருந்துட்டோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் கூட நம்மளுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன யோசிக்கிறோன்றது தெரியாது. ஸோ அந்த ஒரு விஷயம் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லலாம். தப்பு பண்ணேன்னா மனசில் இருக்கிறத எதுவும் ஷேர் பண்ணிக்காம, நான் வளர்கிற காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை, அதாவது ஃபினான்ஷியலாக நாங்கள் ரொம்ப டவுனாக இருந்ததுனால சொந்தக்காரங்க கூட யாரும் மதிக்கல. ஸோ அப்பா அவங்களுக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து எப்படி நம்ம வந்து கொஞ்சம் குடும்ப பொருளாதாரத்தை கொஞ்சம் உயர்த்துவோம்னு பார்த்தாங்களே தவிர, கொஞ்சம் பையன் வளர்றான் அவன் கூட பேசணும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வரல. அவங்களுக்கு தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அப்படி அவங்க விட்டுட்டாங்க. அதனால் இப்போ அதனால் எனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு என்ன பிரச்சனை, இதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்ற விஷயம்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் நான் வெளியில் வந்து எதுவும் வந்து என்னை பற்றி நான் ஒன்றும் பெருசாக காட்டிக்கிறது இல்லை. அண்ணா வந்து புத்தக வெளியீட்டு விழாக்கு நீங்கள் வரணும்னு சொல்லும்போது நான் வரணுமாண்ணா அப்படின்னு கேட்டேன். ஸோ அப்போ அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் நீங்கள் யாருன்னு உலகுக்கு தெரியணும்ல அப்படின்னாங்க. கண்டிப்பாக சார், நான் ஆரம்பத்துலேருந்து அப்படியே இருந்துட்டேன். இருக்கிற இடம் தெரியாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாப்பா சொன்ன ஒரு விஷயம், நல்ல பசங்களை யாரும் வந்து செலக்ட் பண்ண மாட்டேன்றாங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸாக எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே ரிஜெக்ஷன் தான், எல்லாமே ரிஜெக்ஷன் தான் அப்படிங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அண்ணன் சொன்ன ஒரு விஷயம் கனெக்ட் பண்ணும்போது, ஓகே நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது ஒரு ரீசனுக்கோசரம் அந்த 1000 பொண்ணுன்றதை என் பேரோட சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து இது வரைக்கும் நான் புக்கு கொடுத்தவங்களே கூட என் ரிலேட்டிவ் ஆகட்டும், 1000 பொண்ணுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் காரணம், வேற ஒன்றும் பெரிய ரீசன்லாம் இல்லை. நான் ஒன்றும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், எழுத ஆரம்பிச்சிருக்கேன். நான் தனித்துவமாக தெரியணுன்ற ஒரே ஒரு காரணம் தான் அந்த 1000 பொண்ணு அரவிந்த்னு ஆட் பண்ணதுக்கு.
ரவிக்கு கடைசியில 1000 பொன் பொண்ணு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கு 1000 பொன் கிடைக்கும்.
கண்டிப்பாக மேம், thank you ma'am.
ஒரு பொண்ணு இல்லை, 1000 பொண்ணு.
இல்லை, அவங்க சொன்னது வேற.
தங்கம் தங்கம் தங்கம்.
1000 அடி வாங்கிறாரு.
ரவீந்திரன் அதே மாதிரி பேர் மாத்தலாம்னு இருக்காரு. 1000 பொண்ணு ரவி.
வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
அடுத்த படைப்பு எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, முதல்ல
எழுதிட்டு இருக்கேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த 1000 பொண்ணுக்கான காரணம் நான் இப்போ சும்மா மேலோட்டமாக சொல்லிட்டேன். கொஞ்சம் டீப்பாக வரும்.
ஓ சரி சரி, பார்த்துக்கலாம்.
Love marriage.
இல்லை, அடுத்த பத்திரிக்கை கொடுங்க, அடுத்த புத்தகம் கொடுக்குறதுக்குலாம் கல்யாண பத்திரிக்கை கொடுங்க, அதுக்கப்புறம்
இல்லை சார், புஸ்தகம் கொடுக்குறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் தான் கல்யாண பத்திரிக்கையா? இப்போ ஒரு புத்தகம் வெளியிட்டாச்சுலங்க.
இல்லை சார், நான் என்னோட டார்கெட்டே அந்த அடுத்த புத்தகம் தான். இது வந்து அதுக்கு நடுவில் எதுவும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக.
இது காதல் லெட்ரு. திருமணம்
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த பகுதியில இருந்து வர்றீங்க?
ஓகே, நான் வந்து ஆக்சுவலாக நேட்டிவ் எல்லாமே சேலம் பக்கத்தில், பட் பேசிக்காக நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான், சேலம் பார்டரில் இருக்கோம். நான் படித்து முடித்தது எம்சிஏ படித்து முடிச்சிருக்கேன்.
கல்வி தகுதி.
பெங்களூரில் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸாக எர்ணாகுளம்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கம்ப்யூட்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கம்ப்யூட்டரில் என்னென்ன இருக்குன்னுலாம் அப்போலாம் ஒன்றும் தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது அப்போ ஐடின்னு சொல்லுவாங்க. படிக்கும்போது சாஃப்ட்வேர் இல்லை, அதனால் சாஃப்ட்வேருக்கு போயிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி என்னுறையில் கொஞ்சம் சின்ன ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், நான் எப்படி புத்தகம் படிக்கணும்னு தோணுச்சு, ஸோ எதனால் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் புக் படிச்சுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் வந்து தமிழ் புக் படிக்க ஆரம்பித்தேன்.
தூத்துக்குடிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
சைமன் அண்ணா தான் சார்,
சைமன்
உப்பு
குமிழ்முனை தான் தொடர்பு.
தூத்துக்குடி உப்பு உப்பு இழுத்துச்சு.
சைமன் அண்ணா தான். நான் இன்ஸ்டாவில் அவங்க குமிழ்மனை வண்டி போஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது தான் நான் ஃபாலோ பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ணது தான் சார்.
குமிழ்முனை வண்டி அழைச்சிங்க முதல்ல, அதான் சரி வரும்.
கரெக்டுங்க, வேகமா ஓடுது.
ஒரு நிமிஷம் இருக்கும், அது நமக்கு இப்போ தோணாது இங்கே நிற்கும் போது. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்
பொற்காசு தெரியல, 1000 பொற்காசு
அண்ணா.
1000
ஸோ ஃபஸ்ட்டு மேம் வந்து அன்றைக்கி படித்தாங்க, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாங்க இல்லைங்களா. அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இப்போ நான் இது சும்மா எழுதிட்டேன், இப்போ உங்களுக்கு எல்லாமே, அதாவது இப்போ நான் பண்ணுற விஷயம் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. ஏன்னா நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு தோணாது, அது அடுத்தவங்களோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு அது என்ன எப்படின்றதெல்லாம் தெரிய வரும் இல்லைங்களா.
அதனாலதான் திறமை ஒன்று வைக்காங்க.
கண்டிப்பாக சார். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் சைமன் அண்ணா வந்து நேற்று தம்பி ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அந்த தம்பியும் படிச்சுட்டு ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு கவிதைக்குமே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருக்குண்ணா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
என்னோட அடுத்த கவிதை.
இந்த படைப்பு கவிதையா?
இல்லைக்கா, கவிதை இல்லை, கதை. கதை
மனைவி வரும் நேரம்.
மனைவி நேரம் துணை.
மனைவரும் நேரமா? இல்லை சார், இல்லை, டைட்டில்லாம் ஃபிக்ஸ்டு தான். நான் சொல்கிறேன் கூடிய சீக்கிரம்.
சீக்கிரட்டா இருக்கும்.
சரி,
ஓகே, வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேட்கலாம். எனக்கு இப்போதைக்கு சொல்லணும்னு நினைக்கிறது அவ்வளோதான்.
கேள்வி செல்வரசி.
செல்ல குழந்தை.
அது சரி.
Thank you so much.
Sir, இறுக்கமான மனச நல்லா வருவீங்க கண்டிப்பா.
இல்லை இல்லை, Thank you ma'am.
நான் அவரை பாக்குறேன் இல்லையா, அதனால சொல்றேன்.
ஆக்சுவலாக இல்லை, ஆக்சுவலாக பேசணும்னுலாம் நிறைய இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் வந்து என்ன பேசணும்னு தெரியல. இப்போ யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அது கண்டினியூஸாக நிறைய பேசுறதுக்குலாம் இருக்குது.
ஏன்னா இவங்களை கல்யாணம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு சவாலா கொடுத்தாங்க எல்லாரும்.
ஓகே.
இவரை கல்யாணம் பண்றியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நான் இப்ப சொல்றேன், இவங்க கிடைச்ச எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்.
ஆ ம் ம்
நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க இப்ப ஃபீல் பண்றீங்க இல்லையா, உங்களுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர்
சவாலே சமாளி.
சவாலை சமாளி.
அமையும்.
Thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
தனது புத்தகத்தை குறித்த எண்ணுரையவே நம் முன் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். மிகவும் நன்றி ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்கள். அடுத்ததாக கவிஞர்களையும் பேச்சாளர்களையும் வாழ்த்துவதற்காக நமது கவிஞர் நெடுஞ்சாலை கவிஞர் செல்வராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
காதல் கவிதை.